Hi, welcome to my channel blouse stitching class. நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோன்னா, ப்ளவுஸோட முன்பக்கமும் பின்பக்கமும் எதனால் வந்து இறக்கம் வருதுன்னு பார்க்கலாம். வீடியோ வந்துட்டு முழுசாக பாருங்கள். இப்போ தான் நீங்கள் புதுசாக தையல் பழகுறீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அந்த வீடியோ. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம வந்துட்டு ப்ளவுஸ் வந்து தைக்கிறோம்னா இந்த ப்ளவுஸோட ஷோல்டர் வந்துட்டு சில பேருக்கு வந்துட்டு பின்பக்கமாக வந்துட்டு இறங்கும், சில பேருக்கு வந்துட்டு ரொம்ப முன்பக்கமாக இந்த நம்ம தையல் போடுறோம்ல அந்த தையல் வந்துட்டு முன்பக்கமாக வந்து இறங்கும். அது வந்து எதனாலன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் வந்து இப்போ க்ளீனாக வந்து பார்க்கலாம். இப்போ நம்ம வந்துட்டு ப்ளவுஸ் வந்துட்டு நான் அளவெல்லாம் எடுத்து வரைஞ்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ ப்ளவுஸோட நம்ம முன்பக்கம் வந்துட்டு உயரம் வந்து வைப்போம்ல, இந்த உயரம் வந்துட்டு நீங்கள் வந்து கம்மியாக வச்சிங்கன்னா, இப்போ இது வந்து இந்த ப்ளவுஸோட சைஸ் வந்துட்டு 40. இப்போ 40 இன்ச்சு ப்ளவுஸ்க்கு வந்துட்டு நான் வந்துட்டு இங்கே 1/2 இன்ச்சு தையலுக்கு விட்டுருக்கேன் பாருங்கள். அந்த 1/2 இன்ச்சு விட்டுட்டு இந்த லைன் போட்டிருக்கேன் பாருங்கள். ரெடி அளவில் அங்கே வந்து டேப்பை வச்சுக்கோங்க. டேப்பை வச்சுட்டு 13.5க்கு மார்க் பண்ணியிருக்கேன். முன் உயரம் வந்துட்டு 13, 1/2 இன்ச்சு வந்து எக்ஸ்ட்ரா வந்து மார்க் பண்ணியிருக்கேன். இந்த 1/2 இன்ச்சு எதுக்காக நம்ம வந்துட்டு இந்த தையல் வந்து பிடிப்போம்ல பட்டி தைக்கக்குள்ள, அதுக்காக 40 இன்ச்சு சைஸ்க்கு வந்துட்டு நீங்கள் 13.5 வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு கரெக்டாக இருக்கும். முன் பக்கமோ பின் பக்கமோ வந்துட்டு இறக்கம் வராது. இந்த இறக்கம் நீங்கள் வந்துட்டு கம்மி பண்ணிட்டீங்கன்னா, இப்போ நீங்கள் வந்துட்டு 13 எடுத்துட்டிங்கன்னா அந்த 13க்கே வந்து லைன் போட்டு இந்த மாதிரி நீங்கள் வரைஞ்சி எடுத்துட்டிங்கன்னா கண்டிப்பாக முன்பக்கம் வந்துட்டு ஷோல்டர் வந்து இறங்கும். அதுவே நீங்கள் வந்து ஜாஸ்தி எடுத்துட்டிங்கன்னா, இப்போ நான் வந்துட்டு 13 வச்சுருக்கேன். இப்போ 1/2 இன்ச்சு தையல் கூட்டு 13.5 வச்சுருக்கேன். இந்த 13 நம்ம வந்துட்டு 14 நம்ம வந்து எடுத்துட்டோம்னா பின்பக்கம் வந்துட்டு இறக்கம் கொடுக்கும். ஏன்னா முன்பக்கம் வந்துட்டு நம்ம இறக்கம் ரொம்ப ஜாஸ்தி இருந்துச்சுன்னா பின்பக்கம் வந்துட்டு இறக்கம் கொடுக்கும். முன்பக்கம் இறக்கத்தை நீங்கள் வந்து கம்மி பண்ணிட்டீங்கன்னா முன்பக்கம் வந்துட்டு இறக்கம் நம்ம ரொம்ப வந்து கொடுக்கும். இப்போ இந்த முன்பக்கம் உயரம் வந்துட்டு நீங்கள் கரெக்டான அளவு வந்து எடுத்துட்டிங்கன்னா இந்த முன்பக்கம் வந்துட்டு இறக்கமும் வராது, பின்பக்கமும் இறக்கம் வராது. அதனால் நீங்கள் வந்து ப்ளவுஸோட முன்பக்கம் வந்துட்டு சரியாக வந்து உயரம் வந்து எடுத்துக்கோங்க. ப்ளவுஸோட வந்துட்டு அளவு ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு கொடுத்தாங்கன்னா நீங்கள் வந்து அதில் வந்து பார்த்துக்கோங்க எவ்வளோ இருக்குதுன்னு சொல்லிட்டு. அதில் பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்துட்டு 1/2 இன்ச்சு தையலுக்கு மட்டும் விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் இந்த அளவு வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த 40 இன்ச்சு சைஸுக்கு வந்துட்டு நான் வந்துட்டு 13 வந்து கரெக்டாக வந்து வச்சுருக்கேன், தையலோட சேர்த்து வச்சுருக்கேன். இங்கே வந்துட்டு நான் ஷோல்டருக்கு வந்துட்டு பிடிக்க வேண்டிய தையல் வந்துட்டு 1/2 இன்ச்சு விட்டுட்டு தான் டேப்பை வச்சுருக்கேன். இங்கே 13 நம்ம வந்து ரெடி அளவு, 1/2 இன்ச்சு நான் வந்து தையலுக்கு வந்து விட்டுருக்கேன். நீங்கள் இந்த மாதிரி வந்து தச்சு தைக்கக்குள்ள உங்களுக்கு வந்து கரெக்டாக வந்து இருக்கும். அந்த ஷோல்டரு பின்பக்கமோ முன்பக்கமோ வந்துட்டு இறக்கம் கொடுக்காது. நம்மளுக்கு வந்து ஷோல்டரு வந்து கரெக்டாக வந்து உட்காரும். நீங்கள் ஷோல்டரு வந்துட்டு முன்பக்கம் எதனால் வந்து இறக்கம் வருதுன்னா இந்த உயரை வந்து நீங்கள் வந்து கம்மி பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக வந்துட்டு இறக்கம் வரும். அதே மாதிரியே அந்த முன்பக்கம் உயரம் வந்து ஜாஸ்தி பண்ணிட்டீங்கனாலும் பின்பக்கம் வந்துட்டு இறக்கம் வரும். அதனால் நீங்கள் வந்துட்டு இந்த உயரம் வந்து நீங்கள் வந்து கரெக்டாக வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த மிஸ்டேக்குமே வராது. இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸ் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த முன்பக்கம் உயரம் வந்துட்டு நீங்கள் வந்து கரெக்டாக எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸும் நல்லா கரெக்டாக வந்து உட்காரும். அவ்வளோதாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.